రఘునందన సేతుబంధన భక్త చందన రామ వందనము రఘునందన సేతుబంధన భక్త చందన రామ వందనము రఘునందన.
இருபத்தொம்போதாந்தேதி தை அமாவாசை அன்னைக்கு நான் சரியான கூட்டம். முதல் நாள் ராத்திரி பத்து மணி வரையும் கூட்டமே இல்லாத மாதிரி இருந்தது. மறுநாள் மார்னிங் ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பி நாங்கள் அக்னி தீர்த்தத்துக்கு வந்து பார்த்தோம். இப்போ பார்த்தா நல்ல கூட்டம். அவ அவ தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அஞ்சரை மணிலேருந்தே தர்ப்பணம் பண்ண ஆரம்பித்து அந்த வந்து தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவாளே பிண்டமும் வச்சுருக்கா. அவளுக்கு அவளே பிடிச்சி கொடுத்துட்றா. அதை அவள் அவள் குடும்ப வழக்கப்படி அவள் அந்த பிண்டத்தை கடலில் கரைச்சி எல்லாம் ஸ்நானம் பண்ணி எல்லாம் பண்ணின்னு இருக்கா. ஆறு மணிக்கு அன்றைக்கி சன்ரைஸுன்னு போட்டிருந்தது. சரின்னுட்டு வந்தோம். ஆனால் ஒரே மேகமூட்டமாக இருந்ததுனால லைட்டாக ஒரு வெளிச்சம்தான் தெரிஞ்சதே தவிர ரைஸை பார்க்க முடியல. விடிய விடிய கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துன்னு இருந்தா சார சாரையாக போயின்னு இருந்தாங்க. நாங்களும் இருபத்தொம்பதாந்தேதி தை அமாவாசைங்கிறதுனால சமுத்திர ஸ்நானம் பண்ணிவிட்டு முதல் நாள் தர்ப்பணம் பண்ண அந்த மாமாவத்தில் போய் என் தங்கையும் தங்க பையனும் போயிட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தா. வந்துட்டு அவாத்துலேயே சாப்பாடும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு டாக்ஸியை வச்சுட்டு ராமர் பாதம் இருக்கிற இடத்துக்கு கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தீர்த்த ஸ்நானத்துக்கு, அந்த இருபத்தி ரெண்டு கணத்துலேயும் தீர்த்த ஸ்நானத்துக்காக போகிறா. அவ்வளோ கூட்டம். இதுவே மொதல் நாள் பாருங்க எவ்வளோ காலியாக இருக்குது. நாங்கள் போன அன்றைக்கி இப்படி தான் இருந்தது. நாங்கள் முதல் நாளே போய் ஸ்நானம் பண்ணதுனால அவ்வளோ கூட்டம் இல்லை. கூட கோவில்லையும் பயங்கர கூட்டமாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது தான் ராமர் பாதங்கிற இடம். இது வந்து ஒரு இருபது முப்பது படிக்கு மேலே ஏறி போய் ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ராவண வதம் முடிஞ்சதும் இங்கே தான் வந்து ராமர் தங்கினார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இந்த மண்டபத்தில் ராமருடைய பாதம் வச்சு பூஜை பண்ணின்னு இருக்கா. ஒரு குருக்கள் வேற இருந்தார். நாங்கள் அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து பார்த்தோன்னா ராமநாத சுவாமி கோவில் நல்லா தெரியறது. அங்கேருந்து பார்க்குறதே கடல், பசுமையான சோலைகள், தென்னந்தோப்பு, அந்த மணல் பரப்பு எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. ராமர் பாதம் பார்த்துட்டு நாங்கள் தனுஷ்கோடிக்கு கிளம்பிட்டோம். அங்கேயும் கார் பார்க் பண்ண கூட இடம் இல்லை, அவ்வளோ கார் கூட்டம். தனுஷ்கோடியிலையும் நிறைய பேர் ஸ்நானம் பண்ணிவிட்டு தர்ப்பணம் பண்ணுறா அங்கேயும்.
இந்த இடம்தான் Dhanushkodi, the last land of இண்டியான்ட்டு இந்த இடத்தோட எல்லை, இந்திய எல்லை முடிஞ்சிடுது சவுத்தில். இந்த இடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற தலைமன்னாருங்கிற இடம் வந்துடுறது. இந்த இடத்துல தான் ராமலக்ஷ்மணர், ஹனுமார் எல்லாரும் இலங்கைக்கு போய் சீதையை மீட்கிறதுக்கு பாலம் எப்படி அமைக்கலாங்கிறத திட்டம் போட்ட இடம் இதுதான். இங்கேயும் நிறையா விதவிதமான சிப்பியில் மாலை, முத்து மாலை, சங்கு, சோழி, விளையாடுற சோழி எல்லாம் இருந்தது. சங்குலேயே வளையல் பண்ணி வச்சுருந்தா. சூப்பர் சூப்பராக இருந்தது எல்லாமே பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம பார்க்கறது தான் ராமர் சேத்து பாலம். ரா தனுஷ்கோடியிலேருந்து இலங்கைக்கு ராமரால் வானர சேனைகளை வச்சு பாலம் கட்டி சீதையை மீட்கிறதுக்காக கட்டின பாலம் இதுதான். ரெண்டு சைடும் கடல் இருக்கிறதுனால அலையில் அந்த மணலை கொண்டு வந்து அதை அந்த இடத்தையே மேடாக்கி வச்சுருக்கு. அதனால் மணல் திட்டாட்டம் இருக்குது அந்த இடம். வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் இறங்கி போய் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த ராமாயண நிகழ்வுகள் நடந்த இடம், ராமலக்ஷ்மணாலாம் அங்கே இருந்தா அப்படின்லாம் நினைக்கிற போது நமக்கு கொஞ்சம் கண்ணில் தண்ணீர் தான் வருது. அதனால நானும் குழந்தைகளோட இறங்கி போய் பார்த்துட்டு தான் வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தபோது இந்த இடம் பூரா அப்படியே மணல் மேடாக ஆகிடுதான். இது ஒரு பெரிய சர்ச்சு அந்த இடத்துல தனுஷ்கோடியில். இப்போ பாதி தான் இருக்குது. இது வந்து ரயில்வே ஸ்டேஷனாக இருந்த இடமா. அந்த டிரைவர் சொல்லின்னு வந்தார் எங்களுக்கு, கார் எடுத்துன்னு வந்தவர். இப்போ நம்ம பார்க்க போகிறது கோதண்டராமர் ஆலயம். இங்கே தான் விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் நடந்த இடமா. இந்த சன்னதியில் விபீஷணரும் இருக்கார், ராமர் சீதா லக்ஷ்மணரோட. இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் கடல் தண்ணீரில் மிதக்கிற கற்கள். ராம் சேத்து பாலம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணினாலாம் இந்த கற்களை தான். ஒருத்தருக்கு இருபது ரூபா வாங்குறா. நாங்களும் போய் அதை எடுத்து பார்த்தோம். பார்க்கறதுக்கு தக்கையாக தான் இருந்தது. ஆனால் எடுத்து பார்த்தா வெயிட்டாக தான் இருந்தது. அது எப்படி மிதக்கிறதுன்னு தெரில. அங்கேருந்து லக்ஷ்மண தீர்த்தங்கிற இடத்துக்கு வந்தோம். லக்ஷ்மணர் வந்து ராமரோட சேர்ந்து லக்ஷ்மணரும் ராவண வதத்தில் பங்கேற்றதுனால அவருடைய பாபங்களை போக்கிக்கிறதுக்காக இந்த தீர்த்தத்தை அவரே உருவாக்கினாருன்னுட்டு சொல்கிறா. லக்ஷ்மண தீர்த்தத்தையும் பார்த்துட்டு சுவாமியையும் பார்த்துட்டு நாங்கள் பக்கத்துலேயே பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, அங்கேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு, இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் நிறையா ஃப்ளோட்டிங் ஸ்டோன் இருக்குது, பெரிய பெரிய ஸ்டோனாக இருக்குது. அதையும் பார்த்துட்டு கடைசியாக வில்லுண்டி தீர்த்தம்ன்ட்டு ராமர் வந்து சீதைக்கு தாகம் எடுத்ததான். அப்போ கடல் நீரை குடிக்க முடியாதுன்னு கடல்லையே ஒரு இடத்துல அம்பு போட்டதும் அதுலேருந்து ஊற்று வந்திருக்கு. அந்த தண்ணீரை எடுத்து தான் சீதைக்கு கொடுத்ததா சொல்கிறா. இப்போவும் அந்த இடத்துல ஒரு உர கிணறு இறக்கியிருக்கா.
பக்கத்துலேயே கடல் இருக்குது, ஆனாலும் அந்த உரக்கிணறுலேருந்து எடுத்து கொடுக்குற தண்ணி வந்து உப்பு இல்லாமல் இருக்குது. இருபது ரூபா கொடுத்தோன்னாக்கா ஒரு ஆள் வந்து பக்கெட்டும் கயிறும் எடுத்துன்னு வந்துட்டு அந்த உரக்கிணறுலேருந்து தண்ணி தீர்த்தத்தை எடுத்து நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம், உப்பே இல்லாமல் தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு இருக்குது. எல்லாமே பகவான் செயல்தாங்கிறத புரிஞ்சுக்க முடியறது. பகவான் நினச்சா செய்ய முடியாதது என்ன இருக்குது? எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகர மனசு இல்லாமல் திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசிட்டு வந்தோம். அஞ்சரைக்கு எங்களை கொண்டு வந்து மண்டபம் ஸ்டேஷனில் விட்டார். ஆறரைக்கு ட்ரெயின் கிளம்பி எடுத்தது. ஒரு நாள் ட்ரிப்பாக கூட முதல் நாள் ட்ரெயினில் ஏறி மறுநாள் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே ட்ரெயினில் கிளம்பி சென்னை வந்துடலாம். நீங்களும் என்னோட சேர்ந்து ராமேஸ்வரம் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.